தமிழக வெற்றி கழகத்தின் கூமுட்டை லொயோலா மணி அவர்களுக்கு மேடையிலே சாட்டை கொடுத்த ஒரு மரண அடி குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். பொதுவாக எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு வெளிவந்த பிறகு அதன் பிறகு அதை எடுத்து போட்டு பதிவிட்டு இந்த மாதிரி பேசியிருக்காங்க, அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வந்து வைரலாவதை பார்க்க முடிகிறது. ஆனால் நாளை வெளியாக இருக்க போகிற ஒரு நிகழ்வுக்கு இன்றைய தினமே வந்து பார்த்திங்கன்னா நேரில் சென்றவங்களாம் அந்த காணொலி வெளியிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து கதற விட்டுருக்காங்க, லொயோலா மணி போட்டு பயங்கரமாக சம்பவம் பண்ணிட்டாருன்னு என்னென்னமோ போட்டு இணையதளம் முழுக்க வந்து இந்த தாவேக்காவினர் கொண்டாடிட்டு வராங்க. சரி, உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா நாளைய தினம் வரைக்கும் காத்திருந்தால் தான் அதனுடைய முழு காணொலி வெளிவரும் அப்படின்னு நம்ம காத்திருக்கோம். இந்த நேரத்திலையும் அதற்கு பதில் சொல்லணுங்கிறதுக்காகவே தமிழக வெற்றி கழகத்தை நாங்கள் வரும்போது நாம் தமிழர் கட்சியினர் வந்திருக்க மாட்டாங்களா, அதற்கான பதில் சொன்னதை அவங்க தனியாக அதையும் கட் பண்ணி பதிவிட்டிருக்காங்க. ஆனால் ஒரு நிகழ்வு எடுத்து அந்த நிகழ்வு அந்த சேனல்ல இருந்து அதிகாரப்பூர்வமாக வெளிவருவதற்குள்ளவே இந்த மாதிரியான வேலையை இந்த அணில்கள் செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல நம்ம பதிவு பண்ணோம் இல்லையா, அதற்காக தான் நான் அதை சொன்னது. நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைய தினம் வந்து இந்த நிகழ்வு மக்கள் அரங்கம் அப்படிங்கிற அந்த நிகழ்வு நடைபெற இருக்குது. இதில் பல்வேறு கணக்கான நபர்கள் இருக்கக்கூடிய அந்த மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா பல தலைவர்கள் முன்னிலையில் நம்மளுடைய ஆட்சி என்னவாக வரப்போகிறது, நம்ம அடுத்து எப்படி வந்து ஒரு தமிழகத்தை உருவாக்க போகிறோங்கிற மாதிரியான விஷயங்கள் பற்றி எல்லாருமே ஒவ்வொரு விதமாக பேசினாங்க. இதில் குறிப்பிட்டு நாம் தமிழர் கட்சியும் தாவேக்காவும் தான் எதிர் எதிர் நின்ற போல ஒரு ப்ரொமோ அவங்களே வெளியிடுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர்களே சொல்கிறது, சாட்டை துரைமுருகன் விட்ட அந்த வார்த்தையால் மேடைக்கு அவரை அடிப்பதற்கு பாய்ந்தாங்க தவெக தொண்டர்கள். அவர் அந்த வார்த்தையை சொல்லலை. அந்த வார்த்தை என்னன்னா தற்கூரி. அந்த வார்த்தையை அவர் பதிவிடாமல் என்ன விஷயங்களோ அதை மட்டும்தான் அவர் பதிவு செய்திருந்தார். இப்போ நிகழ்வில் என்ன பேசியிருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு தான் தெரியும். ஆனால் எந்த ஒரே ஒரு விஷயத்தை இவங்க வைரலாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து அமைதியாக உட்கார்ந்துட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து பாஜக தான் எங்களை இயக்குகிறது அப்படின்னு சொல்கிறாருன்னு லொயோலா மணி அவர்கள் பேசுகிறாங்க. அது எங்கே சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அருகதை இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே போயிட்டு பாஜகவுக்கு நீங்கள் தாமரைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய் மும்பையில் போய் ஓட்டு கேட்டிங்களே, அது உங்களுக்கு தெரியுமா இல்லையா, நீங்கள் எங்களை கேள்வி கேட்கலாமான்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கல் பாணியில் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் சாட்டை துரைமுருகன் சிரிக்கிறார். ஆனால் சிரிக்கிற நிகழ்வுக்கே சாட்டை துரைமுருகனை பார்த்தீங்களா எப்படி பயந்துட்டாருங்கிறாங்க. ஆனால் உண்மையில் அவர் அதற்கும் பதில் கொடுத்துருக்காரு. அந்த காணொலி இணையத்தில் பரவிக்கிட்டு தான் இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அதன் பிறகும் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து எல்லா கட்சிக்கும் வந்து வாக்கு கேட்டிருந்தோம், நீங்கள் பாஜகவோட நிறுத்திட்டீங்க, நாங்கள் அதிமுகவுக்கே வாக்கு கேட்டிருக்கோம். ஆனால் ஏன் வாக்கு கேட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை இணைச்சு பார்க்கணும். எங்கள் இனத்தை கொன்ற காங்கிரஸ் கருவறுக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை நாங்கள் செய்து இப்போ முடிச்சு விட்டோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னும் இந்த ஒரு நிமிடத்திற்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா நாளைய தினம் அந்த நிகழ்வோட முழு காணொலி வரும். நிச்சயமாக அதில் இன்னும் அதிகமாக அடி வாங்கியிருப்பாருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. லொயோலா மணிக்கு சாட்டை தொடர்ச்சியாக கொடுக்கக்கூடிய அடியும், அதாவது லொயோலா மணிக்கெல்லாம் இல்லைங்க, தாவேக்காவிற்கு சாட்டை துரைமுருகன் கொடுக்கக்கூடிய இந்த அடிகளை பற்றி உங்களது பார்வைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.